ஒரு ஊர்ல ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. இப்போ அந்த மனைவியோட மனசுல ஒரு பெரிய வருத்தம் இருக்கு. அந்த வருத்தம் என்னன்னா, அந்த கணவர் வந்து பார்க்குற எல்லாருக்கிட்டையுமே அவரோட மனசுல இருக்க கவலையை கொட்டி தீர்த்துக்கிட்டே இருக்காராம். இது அந்த மனைவிக்கு பிடிக்கவே இல்லை. அந்த மனைவியும் அந்த கணவர்கிட்ட பல முறை எடுத்து சொல்றாங்க. ஆனாலுமே அந்த கணவர் கேட்காம பார்க்குற எல்லார்கிட்டயுமே புலம்பிக்கிட்டே இருக்காரு. இப்படி போயிட்டு இருக்கையில ஒரு நாள் அந்த கணவனும் மனைவியும் ஒரு கடற்கரைக்கு போறாங்க. அங்க கடல் அலைய வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இவங்க பக்கத்துலயே ஒரு சிறுவன் என்ன பண்றான்னா, மணல் வீடு கட்டி விளையாடிக்கிட்டு இருக்கான். அவன் அங்க அழகா மணல் வீடு கட்டி அதுல கோபுரம்லாம் வச்சு முடிந்த அளவிற்கு அந்த மணல் வீட்டை வந்து அவன் அழகுபடுத்தி வச்சிருக்கான். இப்ப அந்த மணல் வீட்டை கட்டி முடிச்சதுமே அந்த பையன் என்ன நினைக்கிறான்னா, அந்த வீட்டை அவங்க அப்பா கிட்ட காட்டணும்னு நினைக்கிறான். உடனே அந்த பையன் ஓடி போய் அவங்க அப்பாவை கூட்டிட்டு வர்றதுக்காக போய்கிட்டு இருக்கான். ஆனா அவன் திரும்பி வந்து பார்த்தா அந்த இடத்துல மணல் வீடே இல்லை. ஏன்னா அந்த பக்கம் அந்த ஒரு நேரத்துல குதிரையில ஒரு நபர் வராரு. அவர் அந்த மணல் வீட்டை கவனிக்காம அது மேல ஏறி போறாரு. இப்போ போய் தன்னோட தந்தையை கூட்டிட்டு வந்த அந்த சிறுவனுக்கு ரொம்ப வருத்தம். என்னடா இப்படி நம்மளுடைய மணல் வீடு இப்படி இடிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து உடனே அழ தொடங்குறான். இப்ப அந்த கடற்கரையில இருந்த எல்லாருமே இந்த பையனை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் பார்க்குற எல்லாரும் என்ன பண்றாங்க, அலட்சியமா பார்த்துட்டு போறாங்க. இன்னும் சிலரோ அச்சச்சோ பாவமாச்சே இந்த பையன்னு இறக்கப்படுறாங்க. இன்னும் சிலர் இதை எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் இந்த கணவனும் மனைவியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மனைவி சொல்றாங்க, அவங்க கணவனை கூப்பிட்டு, ஏங்க அந்த பையனை பாத்தீங்களா, அவன் கட்டிய மணல் வீடு இடிஞ்சிருச்சுன்னு அவன் அழுகுறான். ஆனா இதையெல்லாம் இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் எப்படி எரிச்சலோட பாக்குறாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த கணவன் சொல்றாரு, ஆமா ஆமா, அந்த பையனுக்கு வேணும்னா அது பெரிய விஷயமா இருக்கலாம், ஆனா சுத்தி இருக்கவங்களுக்கு அது வெறும் மணல் வீடு தானே, அதனால அப்படிதானே பார்த்துட்டு போவாங்கன்னு அந்த கணவன் சொல்றாரு. இப்ப உடனே இதை கேட்ட ஒய்ஃப் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையனோட கவலைய இங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரியே எடுத்துக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, ஆ இதெல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் உங்களோட கவலையையும் இதே மாதிரி மற்றவங்க எடுத்துக்க மாட்டாங்கன்னு ஏன் இது உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனைவி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே அந்த கணவன் அப்படியே ஆடி போயிட்டாராங்க. இப்பதான் அந்த கணவனுக்கு எல்லாமே புரியுதாம். அதே போல இந்த கதையில வந்த மாதிரி தான் நம்மளுடைய கவலையை நம்ம மற்றவங்க கிட்ட சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. நம்மளுடைய கவலையை மற்றவங்க கிட்ட முழுமையா யாருமே சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. இவனுக்கு வேற வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஏன்னா இன்னைக்கு உலகமே அப்படிதான் இருக்கு. அதனால நம்மளுடைய கவலையும் நம்மளுடைய முயற்சினால தான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியுங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.